Sangeetha, Sangeetha, எங்க போச்சு இந்த குட்டி? ம் எடி.
ஏன்?
அம்மா எங்க டி?
எனக்கு தெரியாது.
மதியத்துல இருந்து அம்மையை காணவே இல்லை. ம் எங்க போயிருப்பாவ? எம்மா, எம்மா, எடியா இங்க தானே இருக்கே, எம்மா எம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா? இங்க இருக்கேலா? எம்மா எங்க போயிட்டு வரிய? கரெக்டா அப்பா வர அப்படி நேரத்துக்கு வரியலே. கொஞ்ச நேரம் வெளியே போறேம்மா. அவ கீதா வந்து பேசிட்டு இருந்தா, லட்சுமியும் பேசினா, அதான் அப்படியே வாரேன். என்ன மக்கா, ஏன் என்ன தேடிட்டு இருக்கா?
அவ எதுக்கு தேடி இருப்பா? அவளுக்கு சாப்பாடுக்கு நேரம் ஆனோன்னு உங்களை தேடி இருப்பா.
எம்மா அவளை பேசாம இருக்க சொல்லுங்க. எம்மா எனக்கு பசிக்குதும்மா, சோறு போட்டா குழம்புன்னு வைக்காம இருக்கிறியே. ஐயே ஆமா, மீன் எடுத்து தண்ணி உள்ள போட்டிருந்தேன், மறந்தே போச்சுட்டி. எது மறந்து போச்சா? என்னம்மா இப்படி சொல்றிய? எனக்கு பசிக்குது, சாப்பாடு தாங்க. ஐயே அப்பா வேற இப்ப வருவாங்களே. மக்கா போ, லட்சுமி வீட்டுல போய் அம்மா சொல்லிட்டு கொஞ்சம் போல குழம்பு மட்டும் வாங்கிட்டோம் மக்களே. போமோளே சங்கீதா, போமோனே.
ஆ, அவளுக்கு தானம்மா பசிக்குது, அவளையே போக சொல்லுங்க.
எம்மா சும்மா இருக்கா சொல்லுங்களே. எம்மா எனக்கு நல்லா பசிக்குதும்மா, சொன்னா கேட்க மாட்டேன்
ராணி, என்ன பிள்ளைகள்ட்ட கத்திக்கிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க. சரி போ, பார்த்துக்கிட்டே நிக்காத, போ போ சீக்கிரம் போ.
எங்க போக சொல்லியா பிள்ளைகள?
பசிக்குதுன்னு தானே வந்திருப்பீங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணி தரேன். போ மக்களே, போ போ போ. பாத்தியாட்டி அம்மைய எப்படி சமாளிக்கவனி?
சாப்பாடு ரெடி பண்ண போறியா? இவ்வளவு நேரம் ரெடி பண்ணலையா?
அட இல்லைங்க, நீங்க வேற பாத்திரத்துல இருக்கிறத போட்டு எடுத்துட்டு வரேன். ம் இருங்க இருங்க.
ஆ, என்ன குழம்பு இன்னைக்கு?
யாருக்கு தெரியும் லட்சுமி என்ன குழம்பு வச்சாலோ. ம்
ராணி, வாங்கிட்டதான் என்ன குழம்பு இன்னைக்கு நீ?
அதான் எடுத்துட்டு வர போறேன் இல்லையா, பாருங்க என்ன வாரேன். ஏன் நிக்காம வாட்டி மக்கா, வா வா வா.
என்ன குழம்புன்னு தானே கேட்டேன், இந்த ஓட்டம் ஓடியா? அப்படி என்னத்த குழம்பு வச்சாலோ?
இட்டி அங்கேயே நிக்காம வாங்க நீ. மக்களே ஒரு பாத்திரம் தரேமா, போ ரிச் மீட்ட போய் அம்மா சொல்லி செஞ்சுட்டு கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டோம் மக்களே. நான் ஒன்றும் வீடு வீட போய் குழம்பு தாங்கன்னு கேட்க மாட்டேன், நான் போகவே மாட்டேன். சங்கீதா நீ போயிட்டோ மக்கா, போமானே.
ஏன் ஏன் நெத்தியில என்ன இழிச்ச வாங்கி எழுதியா ஒட்டி இருக்கு? நான் ஒன்றும் போக மாட்டேன். ஏன் அவளை போக சொல்லுங்களா? அவளுக்கு தானே பசிக்குதுன்னு சொன்னா.
எட்டி என்ன ஆத்திரப்படுத்தாத, ரெண்டு பேர்ல ஒருத்தி போயிட்டு வாட்டி. கொஞ்சம் போல குழம்பு வாங்க சொன்னேன், நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் நீ. ஆமா அவ்வளவு நேரம் பேருந்து கதை விட்டியா இல்லையா, அந்த நேரம் குழம்பு வைக்கிறான்னு தெரியலையா? தெரியாம நடந்து போச்சம்மா. இனி அந்த மனுஷனுக்கு முன்னாடி அதையே சொல்லி சொல்லி சண்டை இழுத்து விட்டுறாதுங்க. போமக்கா போயா, நான் ஒன்றும் போக மாட்டேன். ஒவ்வொரு வீடு வீடா போய் குழம்பு தாங்க குழம்பு தாங்க என்னால உன்னை பாத்திரத்தை தூக்கிட்டு போக முடியாது. அப்ப ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருங்க, நான் போய் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வரேன். ஆனா அப்பா கிட்ட மட்டும் குழம்பு வாங்க போயிருக்கேன்னு சொல்லி கொடுத்துறாதுங்க டி.
இவ்வளோ பயம் இருக்கு இல்லையா? அப்போ வீட்டில் செய்திருக்கலாம் இல்லையா?
எம்மா எம்மா ஒரு நாள் எப்படியோ நடந்து போச்சம்மா, இருங்க வாங்கிட்டு வரேன். இவ்வளோ பிள்ளையெல்லாம் மாமியாரானே தெரியலம்மா, என்ன நல்லா நிக்காளோ எனக்கிட்ட. என்ன அந்த பக்கத்து ஓட்டி போறியே? உங்க ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு தலையே குழம்பி போச்சு, எந்த பக்கம் வழி இருக்குன்னே தெரியல.
தள்ளி போகாட்டி ரெண்டு பேரும். ஆமா, இப்ப அம்மா எதுக்கு நம்மள திட்டிட்டு போறாவ?
திட்டும் போது கேட்டிருக்க வேண்டியதானே, இப்போ என்கிட்ட வந்து கேட்கியா?
கொஞ்சம் கூட பாசம் இல்லாத பிள்ளைப்பா, எப்படி பேசுறவாரு பாட்டி.
நீ போட்டி.
சத்தம் போடாம இருக்கட்டி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.